காவியம் பாடவா காதலே.
ஹலோ குழந்தை.
ஏங்க எங்க இருக்கிய? எதுக்கு நான் போன் பண்ண யாருமே போன் எடுக்க மாட்டேங்கிறிய? அப்படி எல்லாரும் என்னதான் பண்ணிட்டு இருக்கிய?
குழந்தை, இன்னைக்கு தோட்டத்துல நடவு வேலை நடந்துச்சுல்ல, அதனால போன்லாம் பேச முடியல குழந்தை. மோட்டர் ரூம்ல வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சரிங்க, உங்க தம்பி ஏன் போன் எடுக்கல? உங்க அப்பா ஏன் போன் எடுக்கல?
குழந்தை, நான் மட்டுமே வேலை பார்த்துட்டு இருந்தேன், எல்லாரும் தானே வேலை பார்த்துட்டு இருந்தாவ. பேக்கெட்ல வச்சு போன் சேத்துக்குள்ள விழுந்துருச்சுன்னா என்ன செய்ய? அதனால ஓரமா வச்சுட்டு வேலை பார்த்துருப்பாவ. என்னாச்சு குழந்தை, எதுக்கு எல்லாருக்கும் போன் அடிச்சா?
ஏங்க, சரோஜா பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஒரே அழுகையா அழுதுகிட்டு இருந்தான். உங்க அம்மா வேற வீட்டில் இல்லை. அதுக்கு தான் உங்களுக்கும் ஆனந்துக்கும் போன் அடிச்சேன் வீட்டுக்கு வர சொல்லாமேன்னு. என் கையிலேயும் ரூபா இல்லை, சரோஜா கையிலேயும் ரூபா இல்லை. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதுக்கு அத்தையும் வீட்டில் இல்லை. கையில் ரூபா இருந்தாலாவது நானா கூட்டிட்டு போயிருப்பேன், அதுக்கும் முடியலை. அதான் போன் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், யாருமே போன் எடுக்கவே இல்லை.
ஐயோ, என்னாச்சு குழந்தை? இப்போ ஆதி எப்படி இருக்கான்? நான் வேணா உடனே கிளம்பி வரட்டுமா?
இனி வந்து என்ன பண்ண? நான் போன் அடிக்கும்போது ஒருத்தரும் எடுக்கல. சரோஜாவி அம்மையை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா.
ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்களா? அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா குழந்தை?
பெரிய பிரச்சனையா சின்ன பிரச்சனையான்னு தெரியலங்க. ஆனா ஆதி வாய மூடாம அழுதுகிட்டே இருந்தான். அவன் பச்சை குழந்தைல்ல, அவனுக்கு என்ன செய்யுதுன்னு யாருக்கு தெரியும்? அவன் அம்மக்காரியாலேயும் சமாதானப்படுத்த முடியல. பாலும் குடிக்க மாட்டேன்ட்டானா. அந்த அளவுக்கு ஒரே அழுகையா அழுதுகிட்டு இருந்தான். நான் பின்னாடி உட்காந்து பாத்திரம் தான் விளக்கிட்டு இருந்தேன். அங்க வரைக்கும் அவன் சத்தம் கேட்டுச்சுன்னா பாத்துக்கிடுங்களா, அவ்வளோ அழுக அழுதான். உங்க அம்மா வீட்டில் இருந்தா கூட பரவாயில்ல, அவியலும் வீட்டில் இல்லை. அதான் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பயமாகி போச்சுங்க. இப்போ சரோஜா அம்மா தான் கூட்டிட்டு போயிருக்காவ ஆஸ்பத்திரிக்கு. இன்னும் வரவும் இல்லை, என்னாச்சுன்னு தெரியல.
சரி குழந்தை, நான் ஆனந்த் கிட்ட சொல்றேன், நீ போன வை.
ஆ சரிங்க.
ஆனந்த், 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 இங்க வா ஆனந்த்.
என்னண்ணே?
ஆனந்த், ஆதிக்குட்டிக்கு உடம்பு சரியில்லையா, சரோஜாவும் அவங்க அம்மாவும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களாம்.
ஐயோ, என்னன்னு சொல்லியா?
ஆமா ஆனந்த், உனக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்தாவல, நீ எடுக்கவே இல்லையாமே. எனக்கும் ஃபோன் வந்திருக்கு, நானும் பார்க்கல.
என்ன, என் போன் என்கிட்ட இல்லண்ணே, மோட்டர் ரூம்ல எல்லாம் கிடக்கு. இப்போ ஆதிக்கு என்னென்ன செய்யுது?
தெரியல ஆனந்த், குழந்தைக்கும் எதுவுமே தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு சரோஜா அம்மா தான் கூட்டிட்டு போயிருக்காங்களாம்.
ஏண்ணே, நம்ம அம்மா வீட்டுல இருந்து போகல?
அம்மா வீட்டுல இல்லையா, வெளியே எங்கேயோ போயிட்டாங்களாம். குழந்தைகிட்டயோ சரோஜா கிட்டயோ காசும் இல்லையா, அதனால தான் சரோஜா அவங்க அம்மாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. காசு இருந்தா சரோஜா குழந்தைய கூட்டிட்டு போயிருப்பாங்க, இல்லைன்னா நம்ம அம்மாவை கூட்டிட்டு போயிருப்பாங்க.
ஷோ, இது வேறயா? சரோ அப்பவே சொன்னான், ரூபாய் இல்லாம அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு தெரியலையே. சரிண்ணே, நான் உடனே போய் ஹாஸ்பிட்டல் பாக்கேன்.
ஆனந்த், எந்த ஹாஸ்பிட்டல் போவா?
என்னே, ஆதி பிறந்தாலும் அந்த ஹாஸ்பிட்டல் தான் கூட்டு போவானே, நான் போய் பாக்கேனே.
ம் சரி ஆனந்த், போனை எடுத்துட்டு போ.
ஆ சரிண்ணே.
ஆதிக்குட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
சரோஜா, என்னாச்சுமா? டாக்டர் என்னம்மா சொன்னாவ? எம்மா, டாக்டர் இவனுக்கு வயிற்று வலி வந்திருக்குன்னு சொன்னாவ. ஒரு மருந்து ஒன்று வாயில கொடுத்தாவளா, அதை குடிச்ச உடனே அப்படியே அழுகை நிறுத்திட்டான். இப்ப பாரு, நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்படியே சரோஜா, வயிற்று வலியில தான் பிள்ளை அழுதானோ? ஆமாம்மா, டாக்டர் அப்படிதான் சொன்னாவ. சரிம்மா சரோஜா, பிள்ளை இனி என்னைக்காவது இப்படி அழுதுச்சுன்னா நீ பதறாத சரியா? வீட்டுல கிரேப் வாட்டர் இருக்குல்லம்மா, அதை கொஞ்சமா கொடுத்தாலே சரியாயிரும். இல்லம்மா, ரொம்ப அழுதுட்டே இருந்தானா, பால் கூட குடிக்கவே இல்லை, அதனால தான் ரொம்ப பயமாயிட்டுமா. நீ பயந்த உடனே தான் நானும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு ஓடி வந்தேன். கொஞ்சம் நிதானமா உட்காந்து யோசிச்சிருந்தோன்னா அங்க வச்சே கிரேப் வாட்டர் கொடுத்து பார்த்துருக்கலாம். இவ்வளோ தூரம் தூக்கிட்டு ஓடி வரணும்னு அவசியமே இல்லை. இல்லம்மா, அவன் அழுத அழுகையில எனக்கு எதுவுமே புரியல. கையில வேற பணம் இல்லையா, என் மாமியார் வேற வீட்டில் இல்லை, அதனால தான் ரொம்ப பதறி போயிட்டேம்மா. நீயும் வீட்டில் இல்லாம இருந்திருந்தா நான் ரொம்ப பயந்துருப்பேம்மா. அதுக்கு தான் சொல்றேன், பயப்படாம பிள்ளைய ஒழுங்கா பார்க்கணும்னு. ஓயாம இப்படி பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடி வரக்கூடாது. வீட்லயே என்னாச்சு ஏதாச்சுன்னு கொஞ்சமாவது யோசிக்கணுமா. கிரேப் வாட்டர் கொடுத்துருந்தாலே பிள்ளைக்கு அப்பயே சரியா இருந்திருக்கும். இவ்வளோ தூரம் தூக்கிட்டு ஓடி வரணும்னு அவசியமே இல்லை. அங்க வச்சே யோசிச்சு கொடுத்துருக்கலாம்லம்மா. இல்லம்மா, அவன் பால் குடிக்கலன்னு ரொம்பவே பயந்துட்டேன். அதனால தான் எதுவுமே குடிக்க மாட்டான்னு நினச்சிட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகலான்னு வந்தேன். சரிம்மா, இனியாவது கவனமா இரு சரியா? ஆ சரிம்மா.
சரோ, பிள்ளைக்கு என்னாச்சு சரோ?
ஆனந்த், ஆதி ரொம்ப அழுதுட்டான் ஆனந்த். நான் ரொம்ப பயந்துட்டேன் இவன் அழுததை பார்த்து. பிறகு உங்க வீட்லயும் உங்க அம்மா வேற இல்லை, என்கிட்ட ஒத்த ரூபா கூட இல்லை தெரியுமா. வேற என்ன செய்யணும், எங்க அம்மையை தான் கூட்டிகிட்டு வந்தேன். எங்க அம்மா கையில இருந்து ஆஸ்பத்திரிக்கு ரூபாயெல்லாம் கொடுத்துருக்கு.
பிள்ளைக்கு என்னாச்சு சரோ? ஆதி எப்படி இருக்கான்?
ஆதி இப்ப நல்லா இருக்கான் ஆனந்த், தூங்கிட்டு இருக்கான். டாக்டர் இவனுக்கு வயிற்று வலி வந்திருக்குன்னு சொல்லி மருந்து கொடுத்தாங்க.
வயிற்று வலி எப்படி பச்சை குழந்தைக்கெல்லாம் வயிற்று வலிக்குமா?
வர மாப்பிள்ள, பச்சை பிள்ளையா இருந்தாலும் வயிற்று வலியெல்லாம் வரும்.
அப்படியா அத்தை, சின்ன பிள்ளைகளுக்கு வயிற்று வலிலாம் வருமா?
வர மாப்பிள்ள, சரோஜாவும் எத்தனையோ நாள் அழுதுருக்கா. குடிச்ச பால் ஒழுங்கா ஜீரணம் ஆகலன்னா வயிற்று வலி வரும். அதனால தான் குழந்தைங்க எப்படி பால் குடிக்காம ஆளும்.
அப்படியா அத்தை, ஒன்றும் செய்யாதுல்ல?
ஒன்றும் செய்யாது மாப்பிள்ள, அதான் டாக்டர் மருந்து கொடுத்துருக்காவில்ல, சரியா போயிடும். ஆனந்த், நான் இதை பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் தெரியுமா? நம்ம ஆதி துடிச்சு துடிச்சு அழுதுட்டான் தெரியுமா? உங்க அம்மா வேற வீட்டில் இல்லாம போயிட்டாவ, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். எங்க அம்மையும் வீட்டில் இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்? நீங்க வேற போன் எடுக்கவே இல்லை. இப்படி கையில ரூபா இல்லாம இருந்தா எப்படிங்க இருக்க முடியும் அந்த வீட்டில்? இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன், என் கையில ரூபா தாங்க, சம்பளத்தை தாங்கன்னு. இல்லைன்னா நம்ம ஹோட்டலில் தரப்போன்னு சொன்னேன், அதையும் கேட்கவே இல்லை. எல்லாத்துக்கும் உங்க அப்பாவும் அம்மையும் தான் காரணம்.
சரோ, நீ கேட்டதெல்லாம் நியாயம்தான் சரோ. எங்க அப்பதான் அன்னைக்கே சொன்னாவில்ல, எதுக்குனாலும் ரூபாய் கேளுங்க தருவா நீ.
நம்ம பிள்ளைக்கு இப்படி திடீர்னு உடம்பு சரியில்லாம வரும்னு எனக்கு தெரியுமா? நான் என்ன கனவா கண்ட ரூபா தாங்கன்னு கேட்டு வாங்கி கேக்கு. உங்க அம்மா வீட்டுல இல்லாம எந்த வழியா பெரியாவ திடீர்னு உடம்பு சரியில்லாம வந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுங்க.
இல்லைன்னா என்கிட்ட ரூபா இந்த இடத்துல இருக்கு எடுத்துக்கமானியா சொல்லணும். அவியலே வச்சுக்கிட்டு சாவியை கையிலே வச்சுக்கிட்டியாவ. இப்படி பண்ண என்ன அர்த்தம்? இப்படியே போச்சுன்னா எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே பயமா இருக்கு ஆனந்த். இவனுக்கு திடீர் திடீர்னு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? எங்க அம்மையும் வீட்டில் இல்லாம தானே எங்க போயிருப்பேன் சொல்லுங்க. பிள்ளை அழுகுறதை பார்த்துட்டு நானும் அழுதுகிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். நீங்க எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு காத்துக்கிட்டு தான் இருக்கணுங்க. அவ்வளோ பெரிய வீட்டுக்கு மருமகளாகி என்ன பிரயோஜனம் ஆனந்த்? இல்லை இவ்வளோ சொத்து இருந்துதான் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போனால் அவசரத்துக்கு ஒரு ரூபா கூட இல்லாம இருக்குது. இதெல்லாம் சரியில்லை ஆனந்த், உங்க வீட்டில் பேசுங்க. எனக்கு மட்டும் இல்லை அந்த குழந்தைகிட்டயும் ஒத்த பைசா கிடையாதான். அவட்ட இருந்தாலும் வாங்கிட்டு போலான்னு பார்த்தா அவட்ட ரூபா கிடையாது. அவளும் என்ன மாதிரி தான் இருக்கா. ஏன் ஆனந்த் உங்க வீட்டில் இப்படி பண்ணியாவே?
சரி சரோ, இன்னைக்கு நான் எங்க அம்மாட்டையும் எங்க அப்பாட்டையும் பேசுறேன்.
நீங்க இப்படிதான் சொல்லிட்டு போவிய, வேற உங்க அப்பா பேசினவனு சரி சரிம்பிய.
இல்ல சரோ, நான் இன்னைக்கு கண்டிப்பா பேசுறேன், வா வீட்டுக்கு போவோம்.
செல்லம்மா போயிட்டு வரேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
வேலையை முடிச்சிட்டு மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு தான் வருவேன். வீட்டுல இருந்து ஒழுங்கா சமைச்சு வை, சரியா?
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு வைக்கேன்.
நீ பிடிச்சத செய்வியோ பிடிக்காம செய்வியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. வீட்டுல இருக்கணும் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வெளியே எங்கேயும் போக கூடாது.
ஏங்க அனுஷ்காப்பா, நான் எங்க வெளியே போக போறேன்? நான் உண்டு என் போன் உண்டுன்னு வீட்டுல இருக்க போறேன்.
என்னது?
அது வந்து அனுஷ்காப்பா, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க போறேன்னு சொன்னேன். நீங்க வேலைக்கு போயிட்டு வாங்க. இன்னைக்கு சூப்பரா ஒரு விருந்தே வச்சிருக்கேன் உங்களுக்கு.
நான் வரும்போது வீட்டுல இருக்கணும். அங்க போனேன் இங்க போனேன்னா போக கூடாது சொல்லிட்டேன்.
ஏங்க அதை சொன்னேன்ல, நான் எங்க போக போறேன்? வீட்டுல தாங்க இருப்பேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரி செல்லம்மா, வாரேன்.
பாய்ங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஒரு வழியா அந்த மனுஷனை பத்தி விட்டாச்சு. அடுத்து சின்னக்காக்கு ஒரு போன் போடுவோம். Hello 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 hello. அன்னைக்கு சின்னக்கா நம்பரை வாங்கி வச்சது ரொம்ப நல்லதா போச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது. போட்டு பேசுவோம். ஹலோ, யார் பேசுறது? ஏக்கா சின்னக்கா, நான் தான்க்கா செல்லம்மா பேசுறேன். ஞாபகம் இருக்காக்கா? ஆ, நல்லா ஞாபகம் இருக்கு. உங்களை எப்படி மறக்க முடியும்? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்னக்கா குறைச்சல், நான் நல்லா இருக்கேன். ஆனா உங்க வாழ்க்கை எப்படி ஆயிட்டேக்கா? அதை நினைச்சாதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்களும் அத்தானும் நல்லா வாழணும்னு நான் அந்த வீட்டை பார்த்து கொடுத்தேன். ஆனா இப்படி ஆகி போச்சேக்கா. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ஏன்க்கா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க? நீங்க அந்த வீட்டுல ராணி மாதிரி வாழ வேண்டியவியக்கா. உங்க வாழ்க்கையை எதுக்கு இன்னொரு தேவைகளுக்கு விட்டு கொடுத்துட்டு வந்தீங்க? எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா போச்சு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே. என்னதான் இருந்தாலும் நீங்க வீட்டை விட்டு வந்திருக்க கூடாதுக்கா. ராசா அக்கா ரொம்ப கோவப்படியாவ, என் புருஷனும் ரொம்ப பயப்படியாரு. ராசாத்தி அக்காவோட அண்ணே மிரட்டியாவ. என்னால என்ன செய்ய முடியும்? என்னமோ அவிய வாழ்க்கையை நான் தான் அழிச்சிட்ட மாதிரி நினைக்காவ. அதான் நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன் செல்லம்மா. சின்னக்கா, நீங்க அங்கேயே இருந்து போராடி இருக்கணும். இப்படி ஒரு தடவை விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்னா இனி ஓயாம விட்டு கொடுத்துட்டு போன்னு சொல்லுவாவே. அப்புறம் உங்க புருஷன்கிட்டயே உங்களை பேச விட மாட்டாவுக்கா. நீங்க கடைசி வரைக்கும் தனியாவே இருக்க வேண்டியதான். செல்லம்மா, எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கிறதுக்கு நான் இப்படியே தனியாவே இருந்துட்டு போயிடுறேன். யாருக்கும் என்னால எந்த கஷ்டமும் வேண்டாம். எதுக்கு நான் அவிய வாழ்க்கையை போய் கெடுக்கணும்? இத்தனை வருஷம் நானும் என் பிள்ளையும் தனியாக தான் வாழ்ந்தோம். இனியும் நான் தனியாவே எங்க அண்ணன் வீட்டுல வாழ்ந்துட்டு போறேன் செல்லம்மா. ஐயோ, என்னக்கா இப்படி சொல்றிய? வாழ வேண்டிய வயசுக்கா உங்களுக்கு? நீங்க நல்லா வாழணும். இப்படி எல்லாம் உங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு போக கூடாதுக்கா. உங்களுக்காக நீங்க போராடலன்னா வேற யார் போராடுவா? என்னைய கேட்டா நீங்க தான் முதல் மனைவி, அபியதான் ரெண்டாவது. செல்லம்மா, அவர் என் கழுத்துல முதல்ல தாலி கட்டலல்ல, இப்ப தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்டினாரு. சின்னக்கா, இந்த ஒரு இடத்துல தான் நீங்க எல்லாருமே தப்பு பண்ணிட்டீங்க. அப்பவே அவர் தாலியை கட்டிட்டு விட்டுட்டு போயிட்டாருன்னு நீங்க சொல்லி இருந்திருக்கணும். நீங்க தான் முதல் மனைவின்னு பதிவு பண்ணிருக்கணும்க்கா. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. உங்க கழுத்துல தாலியை கட்டிட்டா ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லுங்க. ராசாத்தி அக்காவை ரெண்டாவது ஆக்குங்கக்கா. நீங்க முதல் இடத்த பிடிங்க. வேண்டாம் செல்லம்மா, யார் இடத்தையும் பிடிக்கிறதுக்கு நான் விரும்பல. இதனால அவருக்கு தான் நிம்மதி இல்லாம போகும். அதனால அவிய கூடயாதே நிம்மதியா வாழ்ந்துட்டு போட்டோம்னா என்னை பார்க்க வராதங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சின்னக்கா, என்னக்கா நீங்க இப்படி இருக்கீங்க? இதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு அத்தா உங்களுக்கு சொந்தமா வீடு வாங்கி தந்தாவே, இப்படி பண்ணிட்டீங்களேக்கா. நீங்களாம் நல்லா வாழணும்க்கா, நல்லா வாழணும். உங்களுக்கு என்ன வயசு ஆயிருச்சு? இது வாழ வேண்டிய வயசுக்கா. உங்க வாழ்க்கையை தூக்கிட்டு போய் அவிய கையில கொடுத்துட்டு நீங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அத்தா அவிய கூட இருந்தா நல்லாவே இருக்க மாட்டாவே. ஒரு நாள் கூட அவரை நிம்மதியா இருக்க விட மாட்டாவக்கா. பாவம் அத்தா. நீங்க அவர் வாழ்க்கையில வந்த பிறகுதான் அவரே சந்தோஷமா இருந்தாரு. ஏன்க்கா இப்படி அத்தானை விட்டு பிரிஞ்சியே? பிரியல செல்லம்மா, அவரை விட்டு விலகி இருக்கே அவ்வளவுதான். அதுதான் எல்லாருக்கும் நல்லது. இல்லக்கா, அது நல்லதே இல்ல. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியவும் இல்ல. நீங்க உங்க அண்ணன்ட்ட போன கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டேன். அண்ணன்ட்டியா? எதுக்கு செல்லம்மா? ஏக்கா, நீங்க குடுங்கக்கா, நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டேன். ம், சரி செல்லம்மா.